இந்தியா தாக்குதலை நிப்பாட்டினா போரை நிறுத்துறது குறித்து நாங்கள் பரிசீலனை செய்கிறோம். அப்படி இந்தியா மறுபடியும் தாக்குதலை தொடர்ந்துகிட்டு இருந்தாங்கன்னா தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் ட்விட்டு போடுறாரு. ஆனால் இவர் ட்விட்டு போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு மேடையில் பேசுகிறாரு. இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதிக்கான பேச்சில் ஒப்புக்கொண்டாங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இனிமேல் போர் நடக்காது, ரெண்டு நாடுகளும் அமைதிக்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள், போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசிகிட்டு இருக்காரு. அப்படி ட்ரம்ப் பேசுகிறாரு அப்படின்னா இதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இவர் ஏன் இந்த இடத்துல இப்படி சொல்லியிருக்கணும், ட்விட்டு போட்டிருக்கணும் அப்படிங்கிற கொஸ்டின் இங்கே வருது. கூடைக்குள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்துட்டு ஏதோ அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ண நானும் வாரண்டா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து இதுதான், தீர்ப்பை மாற்றி சொல்ல முடியாது, போனா போ வாரனா வா அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அங்கே சொல்லிட்டு இருக்காரு. இங்கே சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதுதாங்க பவர் ஆஃப் ட்ரம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பவர் ஆஃப் ட்ரம்ப்பு எனக்கு புரியல. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை, அங்கே ட்ரம்ப் வந்து தீர்ப்பு எழுதிட்டு இருக்காரு. இன்னும் இந்தியா சைட்லேருந்து எந்தவித மெசேஜும் கொடுக்கப்படலை. பாகிஸ்தான் சைட்லேருந்து இந்தியா நிறுத்துனா நாங்கள் நிறுத்துவோம். இன்னமுமே பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்தியா கவர்மெண்ட் தான் எங்களை வந்து அட்டாக் பண்ண வராங்க, நாங்கள் வந்து நல்ல பிள்ளைப்பா, இந்தியா தான் வந்து ஒரு போரை எங்கள் மேலே தொடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் அப்பாவி மக்களை தாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நியூஸை பொய்யான செய்திகளை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உலக நாடுகளே பாகிஸ்தானை காரி துப்பலாம் இந்த செயல்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை பாகிஸ்தான் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இது எதையுமே நடக்காத மாதிரி நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அங்கே ஒரு லெட்டர் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ இன்டர்நேஷ்னல் மீடியாஸை கூப்பிட்டும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது என்ன கதைன்ட்டு எனக்கு சத்தியமாக புரிய வரல. இந்தியா மேலே ஒரு தப்பான பின்பத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் பாகிஸ்தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டும் தெரிய வர. இந்த வீடியோவில் மறுபடியும் பாகிஸ்தான் இந்தியாவை என்ன அட்டாக் பண்ணியிருக்காங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Prem. இன்றைக்கி நான் ஸ்டார்டிங் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க. பெண்கள்லாம் படித்து என்ன பண்ண போகிறாங்க, பெண்கள்லாம் படித்து என்ன பண்ண போகிறாங்க, நாட்டை போய் காப்பாற்ற போகிறாங்களா, சத்தங்கடமாக அடிச்சு உடச்சி வீட்டுக்குள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். நடக்கும் செஞ்சுருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் கொண்டு நம்ம வீட்டு பக்கத்துலையா இருக்கட்டும், ஏது வீட்லையா இருக்கட்டும், இந்தியாவில் ஏதாவது ஒரு மூலையிலையா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்தியாவே ஒரு நிம்மதியாக, அதாவது அந்த தென் மாநிலங்கள் தவிர மிச்சம் அந்த வட சைடு ஃபுல்லாக வட மாநிலங்கள்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கி அந்த நாட்டு மக்கள், மாநில மக்கள் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் கர்னல் சோஃபியா அப்படிங்கிற ஒரு பெண் இராணுவ அதிகாரி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இவங்க தான் ஆப்ரேஷன் சிந்தூரையும் லீட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு உமன் ஒரு ஆப்ரேஷனை லீட் பண்ணுறாங்கன்னா அது கர்னல் சோஃபியாவை மட்டும்தான் இருக்க முடியும், ஆப்ரேஷன் சிந்துவார் மட்டும்தான் இருக்க முடியும். சிம்பிளாகவே சொல்லி முடிச்சிடுறேன் பாகிஸ்தான் என்ன அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 2 நாட்கள்லேயே 26லேருந்து 26 முறை 26 இடங்களை பாகிஸ்தான் குறி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்னல் சோஃபியா மேடம் வந்து சொல்கிறாங்க. இந்த தாக்குதலில் இந்தியாவில் கிட்டத்தட்ட 16 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. இருந்தாலும் பல கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை பாகிஸ்தான் அனுப்பி இந்தியாவை அட்டாக் பண்ண வரும்பொழுது, அதாவது அந்த பார்டர் லைனில் இருக்கிறதா அட்டாக் பண்ண வருவாங்க. பார்டரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது பார்டரில் தான் வந்து அதிகமான தாக்குதல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த பார்டர் லைனில் குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்டர் லைனில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை தான் தாக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை இந்தியா S-400 அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சு தடுத்து நிறுத்தியிருக்காங்க. வானத்திலேயே பல ட்ரோன்களையும் பல ஏவுகணைகளையும் அடித்து உடச்சி நொறுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஆனால் இந்த ஒரு போர் பதற்றம் நீடிக்கிற காரணமாக அந்த பார்டர் லைன் நான் சொன்னல, குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதுக்கு பின்னாடி ஹிமாச்சல் பிரதேசர் அப்படின்னு சொல்லி இந்த மாநிலங்கள்லாம் இரவு 9 மணியிலிருந்து காலை விடிகிற 6 மணி வரைக்கும் கரண்ட் இருக்காது. அதாவது அந்த வட மாநிலங்களே அப்படியே இருண்டு காணப்படுற விதமாக இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அந்த மக்கள் ஒரு போர் வந்தால் எவ்வளோ சஃபர் ஆகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் தென் மாநிலங்களில் இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு போர்னா ஆஹா குண்டு வீசுகிறாங்க அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க, கொண்டாடாதீங்க. நம்ம வீட்டு மேலே குண்டு விழுறதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு போர்னா என்னன்னு தெரியும், அதோடைய பதற்றம்னா என்னன்னு தெரியும். அது வரைக்கும் சிலவங்க போரெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஜாலியாக வந்து கையாண்டுருக்காங்க. என்னை பொறுத்தளவில் கேட்டிங்கன்னா பதிலடி அப்படிங்கிற பேரில் தாக்கி கொண்டே இருக்காமல் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணால் நல்லாயிருக்கும். பொதுமக்கள் தான் இதில் நிறைய பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. இரண்டாவது விஷயம், அதுலேயும் முக்கியமாக பாகிஸ்தான் எந்த இடங்களை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய ஹாஸ்பிட்டல்ஸையும் இராணுவ கேம்புகளையும் தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது பகல்காம் தாக்குதலுக்கு தான் இந்தியா வந்து பாகிஸ்தானை ரிவெஞ்ச் எடுத்தாங்க. அதுலேயும் அந்த ரிவெஞ்ச்லேயும் தீவிரவாதிகள் இருக்கிற கேம்பை மட்டும்தான் அட்டாக் பண்ணாங்க. இராணுவ வீரர்களையும் அட்டாக் பண்ணல, பொதுமக்களையும் அட்டாக் பண்ணல, எந்த விதமான ஹாஸ்பிட்டல்ஸையும் அட்டாக் பண்ணலை, எந்த விதமான போர் யுக்திகளையும் மீறலை. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பஞ்சாப்ல குண்டு போடுறது, ராஜஸ்தான்ல பதற்றத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களையே டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுடைய ஆர்மி கேம்பை அழிக்க முயற்சி பண்றது, மருத்துவமனைகளை குறிவச்சு தாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போர் யுக்திகளையே பாகிஸ்தான் மீறி தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்கு. இப்படிலாம் அடாவடி பண்ணிட்டு இருக்கிற பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் மீடியாஸை போயிட்டு நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க, இந்தியா தாங்க எங்களை அட்டாக் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தெரியுங்க, நான் பேசுகிறேன், முதல்ல நிறைய பேர் பேசுவாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நியூஸ் வந்து வந்துடும் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதே இது சைனாலேயோ அமெரிக்காலையோ இவ்வளோ டீட்டெயிலாக இங்கிலீஷ் சேனல்ஸ்லாம் சொல்லுவாங்க, இருந்தாலும் அது அவ்வளோ ரீச் கிடைக்காது. ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் மீடியா சொல்கிற அந்த ஒரு 2 பாயிண்ட்டு தான் அங்கே வர போய் அடையும். அதனால் இன்டர்நேஷ்னல் மீடியாஸை கூப்பிட்டு இந்தியாவுடைய கெட்ட பேரை நன்மதிப்பை கெடுக்கணும் அப்படிங்கிற பேர்லையே பாகிஸ்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது தான் அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்குது. சாட்டர்டே May 10 வந்து ஒரு 4 மணி அளவில் இந்த ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு. இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு அதிகாலையில் 1:40க்கு பாகிஸ்தான் இந்தியாவுடைய ஆர்மி கேம்பை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குண்டு போட்டிருக்காங்க. அதை வெற்றிகரமாக S-400 வச்சு தடுத்து நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தெரிவிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய அத்துமீறல் ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. இந்த S-400 பற்றி நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த S-400 மட்டும் இல்லாட்டி என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. S-400 அப்படிங்கிறது வந்து ஏவுகணைகள் எங்கே வந்தாலும் அதை ட்ராக் பண்ணி அந்த மிசைலை செலுத்தி அதை வானத்திலே அழிக்கக்கூடிய திறன் கொண்டது. 25 கிலோமீட்டர்லேருந்து எத்தனை கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்தாலும் இது கண்டுபிடிக்கக்கூடிய திறன் இதுக்கு வந்து இருக்குது. நம்ம சேஃபாக இருக்கும்னு தோணுது. கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து 3 S-400 தான் இருந்துச்சு. ரெண்டு வந்து ரஷ்யாட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. இதில் ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு உதவிலாம் பண்ணலை, காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா உதவி பண்ணுற மாதிரி இராணுவ பொருட்களை கொடுக்கறது அந்த மாதிரிலாம் கிடையாது. காசு கொடுத்து தான் இந்தியா வாங்கியிருக்கிறாங்க. ரஷ்யா ஒன்றும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரலங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு முக்கியமான நியூஸும் கிடச்சிருக்கு. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற டைமில் S-400க்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதுவரை பாகிஸ்தான் நடத்தின தாக்குதலில் S-400 அஞ்சுமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் இந்தியன் ஆர்மி தெரிவிச்சுக்கிறாங்க. அதே மாதிரிங்க எல்லாரும் இந்தியா விசஸ் பாகிஸ்தானை பற்றி பேசுவீங்கன்னு நினச்சா ஐபிஎல் மேட்சை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. சரி ரைட்டு, அதையும் நீங்கள் கேட்டுட்டீங்க, நான் சொல்லிடணும், அதனால் நான் சொல்கிறேன். ஐபிஎல் மேட்சை வந்து ஒரு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ரத்து பண்ணலை. அது முக்கியமான விஷயம். ஒத்தி தான் வச்சுருக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு. ஒத்தி வச்ச உடனே வந்த நியூஸ் என்னன்னா, ஏற்கனவே தர்மசாலாவில் நடந்த பஞ்சாபுடைய மேட்ச் வந்து இடையிலேயே நின்றுச்சு. நல்லா தான் விளையாண்டுருந்தாங்க. 9 மணி போல் லைட் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அந்த ஒரு தர்மசாலா ஸ்டேடியத்திலிருந்து அங்கே மேட்ச் பார்க்க வந்த ரசிகர்களுக்கான டிக்கெட் ரீஃபண்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. அதை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க, டிக்கெட் ரீஃபண்ட் ஆகிட்டா, இல்லாட்டி கொடுத்துட்டாங்களா, இல்லாட்டி டிக்கெட் அவ்வளோதானா 50 ரூபா அப்படிலாம் கேட்குறீங்க. அது எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி அந்த 9 மணிக்கு அன்றைக்கி கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த 7 நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க பிசிசிஐட்ட, நீங்கள் வந்து வேணால் விருப்பப்பட்டீங்கன்னா இங்கிலாந்தில் வந்து நடத்திக்கோங்க, மிச்சம் இருக்கிற ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக்கோடைய 2025 உடைய சீசனை நீங்கள் விருப்பப்பட்டால் இங்கே வந்து நடத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்தியா அதை ஏற்றாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இந்தியா அதாவது பிசிசிஐட்ட இருந்து நம்மளுக்கு வந்த நியூஸ் படி பிசிசிஐ என்ன ஐடியா பண்ணியிருக்காங்கன்னா, தென் மாநிலங்களில் இந்த போட்டிகளை நடத்திடலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணியிருக்காங்க. பெங்களூர், சின்னசுவாமி ஸ்டேடியம், சேப்பாக் ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஒரு 3 ஸ்டேடியங்களில் மட்டும் போட்டிகள் நடத்தலாம் அப்படின்ட்டு தெரிவிக்கப்படுது. ஆனால் நேற்றைய தினம் சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. நம்மளுடைய இந்தியன் பிரீமியர் லீக்குடைய போட்டியை அங்கே போய் நடத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஈகோ வந்துட்டு அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சின்னசுவாமி ஸ்டேடியம் அதாவது ஆர்சிபிட்ட இருந்து இந்த ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. RCB versus Sunrisers Hyderabad match வந்து நேற்று நடைபெற இருந்துச்சு, ஆனால் நடக்கலை, போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க.
RCB versus Kolkata Knight Riders இந்த ரெண்டு மேட்சுக்கான டிக்கெட்டை ரசிகர்கள் புக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் புக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான 100% ரீஃபண்டை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னசுவாமி ஸ்டேடியம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆர்சிபி இதுலேயே அவங்களுடைய லாயலிட்டியை காட்டியிருக்காங்க. மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ புக்கிங்க்கு வந்து எல்லா ஸ்டேடியமே அது மாதிரி தான் ப்ரீ புக்கிங் விடுவாங்க. மேட்ச் நடக்கலை அப்படின்னு சொன்னோன்னே அதை ரத்து ஆனோடனே 100% ரீஃபண்டை சின்னசுவாமி ஸ்டேடியம் நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த சீசன் தான் ஆர்சிபி ஏதோ கப்படிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்துச்சு. டீம் நல்லா இருக்குது. ஆனால் இப்படி ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது இன்ஸ்டாகிராம்லலாம் போட்டு ட்ரோல் பண்ணிடுறீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படிங்கிறது கோரிக்கையாக இருக்குது. சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான் முக்கியமாக ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு ஆர்சிபியை தவிர அடுத்து இன்னொரு டீம் பிடிக்கும் அப்படியானால் அது மும்பை இந்தியன்ஸாக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க. ஆனால் ஆர்சிபி ஃபேன் என்னதான் அமைதியாகவே இருந்தாலும் சிஎஸ்கே வந்து இந்த வருஷமும் லாலிபாப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, பார்க்கலாம். இன்னும் ஐபிஎல் ரத்து செய்யப்படவில்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. போஸ்ட் போட்டு தாங்க பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் ஆர்சிபி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு செத்து போச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்தியா விசஸ் பாகிஸ்தான் இந்த ஒரு வார் ஸ்டாப் ஆச்சுன்னா நல்லது, பொதுமக்களுக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஏன்னா வீடியோ இப்போவுமே ரொம்ப லாங்காக போயிட்டு அடுத்த பாகிஸ்தான் எதுவும் அட்டாக்குக்கு வந்தாங்கன்னா நானும் வீடியோக்குள்ளே வருவேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். Tata, bye bye.